இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது கலிபோர்னியால இருந்து வந்த தகவலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காசால இருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம அதை பார்க்கலாம். நம்ம காசால வந்து நேத்துல இருந்தே வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அதிகமான ட்ரக்குகள் உள்ள போயிட்டு இருக்குன்ட்டு. முந்தா நேத்து ஆறுநூறு ட்ரக்குகள் போயிருந்துச்சு, ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரக்குகள் போயிருந்துச்சு. இன்னைக்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரக்குகள் உள்ள போயிருக்கு. கேட்கவே ஒரு சந்தோஷமான விஷயம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றரை வருஷமாகவே சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப ட்ரக்குகள் வந்து எட்நூறு ட்ரக்குகள் உள்ள போயிருக்குன்னா அதுல மருத்துவ உதவி பொருட்களும் போயிருக்கும். அது இல்லாம வந்து எரிபொருட்கள் போயிருக்கும். ஏன்னா வந்து பெட்ரோலு டீசல்லாம் இல்லாம தான் அங்க நிறைய இடத்துல வந்து மருத்துவமே வந்து செய்ய முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சுத்தமா அங்க கரண்ட் இல்லை. அதனால வந்து எரிபொருள் தான் ரொம்ப அவசியமா இருந்துச்சு ஜென்ரேட்டர்லாம் இயக்கறதுக்கு. அப்ப வந்து எட்நூறு ட்ரக்குகள்னா அதுல மருத்துவ உதவிகள், அது இல்லாம இந்த மாதிரியான எரிபொருள்கள், உணவுகள்னு சொல்லிட்டு எல்லாமே போயிருக்கும். நிறைய பேருக்கு அங்க ஆடை இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் கஃன் துணி கூட இல்லாம இருந்துச்சு. இறந்தவர்களெல்லாம் அடக்கம் பண்றதுக்கே வந்து கஃன் துணி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு எட்நூறு ட்ரக்குகள் வந்து இன்னைக்கு உள்ள போயிருக்கு. தொடர்ந்து வந்து ட்ரக்குகள் அதிகமாக உள்ள போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் நம்ம பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணிடுவாங்கன்னா செட்லர்ஸ்ட சொல்லி உள்ள வரக்கூடிய ட்ரக்குகளெல்லாம் வந்து திருட சொல்லிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் பேச்சை கேட்டுட்டு திருடி அதை வித்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அந்த பிரச்சனையெல்லாம் இல்ல, முழு ட்ரக்குகளுமே வந்து மக்களுக்கு போய் பலன் பெற்றுட்டு இருக்காங்க. இப்ப அங்கிருந்து அந்த ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அதோட சேர்ந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா பைத் ஹனூன் பகுதியுடைய படை தளபதி அவர் வந்து உயிரோட இன்னைக்கு வந்திருக்காரு. ஏற்கனவே வந்து நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இஸ்ரேல் வந்து போர் நடக்கும்போது இந்த தளபதியை நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம், ரஃபாவுடைய தளபதி எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டுட்டு இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம், அவங்க இல்லவே இல்லை, நாங்க வந்து ஜெயிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சுப்பாங்க. ஆனா அந்த சமயத்திலே வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு சிலரை வந்து மறுத்திருந்தாங்க. இல்ல அவங்களுக்குலாம் எதுவும் ஆலைன்னு சொல்லிட்டு மறுத்திருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மறுக்கிறதே விட்டுட்டாங்க. எதுக்கு இவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கணும், நாமளே தெரிவிக்க வேணாம்னு சொல்லிட்டு தெரிய வைக்காமையே விட்டுட்டாங்க. நிறைய தடவை வந்து சின்வார் அவர்கள் இறந்துட்டாங்கலாம் வந்து புரளை கிளப்பியிருந்தாங்க. கடைசியா ஒரு தடவை அவங்க அவருடைய உடலை காட்டும் போதுதான் அவங்களுக்கே தெரிஞ்சு உண்மையாலுமே சின்வார் அவர்கள் இறந்துட்டாங்கன்ட்டு. அது வரையுமே வந்து நிறைய தடவை வந்து சின்வார் அவர்கள் இறந்துட்டாங்க, தைஃப் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் பைத் ஹனூன் பைத் லாஹியா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தளபதிகளையும் நாங்க வந்து எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பார்த்தா வெளிப்படையாகவே மக்களுக்கு நடுவுல காசாவுடைய மெயின்லயே அவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்தது மட்டும் கிடையாது, அங்கிருந்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக அவர் பாக்குறதுக்கு சின்வார் மாதிரியே இருக்காரு. அதே மாதிரி ரொம்ப தைரியமானவராகவும் இருக்காரு. அவர் சொல்றாரு, எங்களை ரொம்ப வீக்கா நினைச்சாங்க, ஆனா இன்னைக்கு நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம். ஆனா அவங்க ரொம்ப வந்து பலம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இஸ்ரேலு. இன்னைக்கு அவர்களால ஜெயிக்க முடியாம ஒரு இலக்கை கூட அடைய முடியாம நிறுத்தி தோல்வியிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்க இன்னி வந்து உலகத்துக்கு நாங்க ப்ரூஃப் பண்ண வேண்டியதை பண்ணிட்டோம், அவங்க எவ்வளோ வீக் அப்படிங்கிறதும் வந்து உலகமே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வெற்றி உரையை வந்து ஒண்ணு நிகழ்த்தியிருக்காரு. அப்படி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க, நாங்க தெரியாம வந்து தகவல் கொடுத்துட்டோம், நாங்க சொன்ன தகவல் தப்பு, அவர் உயிரோட தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலு. இது வந்து இன்னும் பெரும் கேவலம். அப்ப இதே மாதிரி நீங்க சொன்ன எல்லாமே இப்படிதானா, யாருமே இறக்கலையா, நீங்க வந்து குத்து மதிப்பா தான் சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வியை வந்து இன்னைக்கு அவர்களுடைய ஊடகங்களே வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நெத்தன்யாகுவை பிடிக்காம எதிர்கட்சிகள்லாம் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்த மாதிரி பெரிய விஷயம் கிடைக்க இன்னுமே அவர்களுக்கு சௌரியமா போச்சு. நம்ம அங்க ஒண்ணுமே ஜெயிக்கலைங்கிற அளவுக்கு வந்து அவர்களுடைய ஊடகத்திலேயே வந்து கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் லெபனான்ல டெய்லி நாலு பேர்த்த நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அங்கிருந்தும் ஒரு நாளைக்கு உண்மை வரதான் போகுது. இதெல்லாம் தான் இப்ப காசால இருந்து வந்து ஒரு நல்ல செய்தியாக இருக்கு. அப்படியே நம்ம கலிபோர்னியாக்குள்ள போயிட்டோம்னா இந்த புதுசா பரவிட்டு இருக்க இந்த காட்டுத்தீ வந்து வேகமடத்தி இப்ப பரவி கொண்டு இருக்குது. ஐம்பதனாயிரம் பேத்துக்கு மேல வந்து காலி பண்ண வச்சுட்டாங்க. தொள்ளாயிரம் ஏக்கருக்கு மேல வந்து இப்ப பரவி போயிட்டு இருக்குது. அங்க வந்து கெசரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியால அருகில தான் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா இந்த ஹியூஸ் காட்டு தீ வந்து பரவிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஜனவரி ஏழுல வந்தது வந்து ஒரு அஞ்சு காட்டு தீ வந்துச்சு. அதுல மூணு வந்து ஈஸியா கட்டுப்படுத்திட்டாங்க. ஒரு ரெண்டு தான் வந்து ரொம்ப தாக்கத்தை கொடுத்துச்சு. அது நமக்கு தெரியும், பேலசைட்டும் ஈட்டன் தீயும். அதுக்கு வடக்கு பகுதியில தான் இந்த காட்டு தீ வந்திருக்கு. இது பேர் வந்து ஹியூஸ் தீ. இது வந்து பார்த்தா அதிகமாக இந்த குடியிருப்புகள், அதுக்கப்புறம் வந்து வணிக வளாகங்கள்லாம் இருக்கக்கூடிய ஏரியால பரவிட்டு இருக்கு. முக்கியமாக அங்க பள்ளிக்கூடங்கள் தான் ஜாஸ்தியா இருக்குதுன்னு வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து பெரிய அளவுல வந்து பில்டிங் இன்னும் வந்து எரியல, அந்த அளவுக்கு நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம்னா முன்னெச்சரிக்கையாகவே தடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் வேகமாக காட்டுத்தீ பரவிட்டு இருக்கு. இன்று இந்த வெள்ளிக்கிழமை முழுவதுமே வந்து இது பரவும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சனிக்கிழமைக்கு அப்புறம் தான் அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்பவே வந்து தொள்ளாயிரத்தி இருநூறு ஏக்கர் அளவுக்கு வந்து என்ன இருக்குன்னா இந்த காட்டுத்தீ பரவி இருக்குன்னு சொல்றாங்க. அது இல்லாம இப்ப வந்து அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பாக்குறதுக்கே எப்படி இருக்குன்னா வானமே வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக அங்க எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறனால வானமே பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சு கலரா இருக்கு. அது இல்லாம நம்ம காலையிலேயே சொல்லியிருப்போம், புகை மூட்டங்களே வந்து பெரிய புயலாகட்டம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். மேல பார்த்தா இந்த அனிமேஷன் பிலிம்ல வர்ற மாதிரி ஃபுல்லா புகையெல்லாம் என்ன இருக்குன்னா அப்படியே போக போக வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கு. அப்படியே புகை கீழ இருந்து மேல போயிட்டே இருக்கு. மேல ஃபுல்லா புகையா இருக்கு. எங்க பார்த்தாலும் புகைதான். புகை அப்படியே உறைஞ்சு போய் அந்தந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கு. அது போக வானமுமே என்ன இருக்குன்னா ரொம்ப ஆரஞ்சு கலர்ல இருக்குது. அங்க பாக்குறதுக்கே வந்து ஒரு இயல்பான காட்சியே இல்லை. நம்ம வந்து இதுவரையும் பார்க்காத அளவுக்கான கொடூரமான காட்சியா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கலிபோர்னியால சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்ப வந்து ஒரு பகுதியில பரவி இருந்துச்சுன்னா இப்ப இன்னொரு பகுதி ஆப்போசிட்ல வந்து பரவி இருக்கு. இப்படி பரவும் போது என்ன ஆகும்னா எல்லா பக்கமுமே ஒட்டுமொத்தமா கலிபோர்னியா ஃபுல்லாவே இதே மாதிரி காட்டு தீயால பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப எல்லா பக்கமுமே பாதிக்கப்படும் போது என்ன ஆயிரும்னா முழுசாவே அங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரே முழுசா மாறி இருக்கு. அதனாலதான் சொல்றாங்க எங்க பார்த்தாலும் மேகமே தெரியல, ஃபுல்லா புகைதான் இருக்குது. அதே மாதிரி வந்து வானமே வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல தெரியல, முழுசா வந்து செவந்து இருக்குதுன்ட்டு. இது இப்ப வேகமா பரவிட்டு வரனால ரெட் அலர்ட் மறுபடியும் கொடுத்திருக்காங்க.
நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்துல இப்ப இது வந்து போயிட்டு இருக்கு. இது ஓரளவுக்கு வந்து மோசம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் இன்னும் வேகமா இருந்துச்சு, நூத்தி முப்பது கிலோமீட்டர்லாம் இருந்துச்சு. இது ஓரளவுக்கு வந்து கட்டுப்பாடோட தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல இது ஓரளவுக்கு கம்மியா இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்துல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப வந்து அது ஏரியை நோக்கி வந்து பயணிச்சுட்டு இருக்கு. அங்க ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரியில வந்து நோக்கி போகும்போது என்ன ஆகும்னா, ஏரினா தண்ணி இருக்கும். தண்ணி இருக்கும் போது அங்க வந்து என்ன ஆகும்னா பெருசா வந்து தீ பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அப்படிங்கும் போது என்ன ஆயிரும்னா, அந்த இடத்துல வந்து அது கட்டுப்பாட்டுக்குள்ள வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. அது வந்து இன்னைக்கு நைட்டு தான் வந்து தெரியும். ஏன்னா அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மீறி போய் அது ஏரியை தாண்டிருச்சு அப்படின்னா என்ன ஆயிரும்னா, அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லாம் பாதிக்கப்பட்டுரும். அதை கட்டுப்பாடு படுத்த முடியாது அப்படிங்கிறதை இன்னைக்கு மேயர் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ஏரியை நோக்கி போகக்கூடிய தீ வந்து ஏரியோட வந்து முடிகிற மாதிரி இருந்தா இது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அப்படி இல்லாட்டினா நிறைய பகுதிகள் வந்து பரவறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதனாலதான் வந்து முப்பதனாயிரம் பேத்துக்கு மேல மறுபடியும் வந்து சொல்லி வச்சுட்டாங்க, நீங்க எப்ப வேணா காலி பண்ற தேவை இருக்கும், அது ஏரியை கடக்குதா இல்லையா அப்படிங்கிறதை பார்த்துட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து உடனடியாக வந்து காலி செய்யப்பட்டிருக்காங்க. இது இல்லாமலும் இப்ப எங்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது ஈட்டன்ல வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. பேலசைட்ல எழுபத்தஞ்சு சதவீதம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் தான் இப்ப இருக்குது. அது இல்லாம இப்ப புதுசா வந்தது எரிஞ்சிட்டு இருக்கு, சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியல. மூணாவதாக இன்னொன்று வந்து பார்க்கும்போது பார்டர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டு தீ வந்து நடுவுல வந்திருக்கு. அது வந்து சாண்டியோ பகுதியில ஆறுநூறு கிலோமீட்டர் ஏக்கர் தூரம் அளவுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா பரவி இருக்கு. அதுதான் வந்து இப்ப கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. அது ஒரு பாதி தான் கட்டுப்படுத்த முடிஞ்சிருக்கு. அதை வந்து தனியா வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. பென்சூர் பகுதியும் வந்து ஓரளவுக்கு தான் கட்டுப்பாடு படுத்த முடிஞ்சுச்சு. ஏன்னா பென்சூர் பகுதி வந்து பேலசீட் தீக்கு அப்புறமே ஒரு வாரத்திலேயே வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனா இப்ப பென்சூர்ல வந்து பாதி தான் வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க. இப்படி வந்து பல்வேறு பகுதிகளில் முக்கியமான ஒரு நாலு பகுதிகளில் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா காட்டுத்தீ இன்னுமே எரிஞ்சிட்டு தான் இருக்குது. இப்ப இது வந்து அந்த ஏரியை வந்து கடக்குதா இல்லையாங்கிறத பொறுத்து தான் இந்த நிலைமை மோசமாகுமா இல்லையாங்கிறது பார்க்க முடியும். இப்போதைக்கு திசை மாறி இருக்கு. திசை மாறி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா பொது இடங்களை விட்டுட்டு இந்த மாதிரி ஏரி குளம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா மழை பெய்யும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. இப்ப மழை பெய்தா என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டா, இத்தனை இடத்துலையும் வந்து தீ பரவிட்டு இருக்கும்போது எவ்வளோ தண்ணி ஊற்றி அணைக்க முடியும்? அதெல்லாம் வந்து வெறும் வாச தெளிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபயர் சர்வீஸ் வச்சுட்டு தண்ணி போடுறதெல்லாம் அது எல்லாமே வந்து பத்த மாட்டேங்குது. அதனாலதான் அணையாம இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மழை பெஞ்சிட்டா எல்லா பக்கமுமே பெய்யும். பெய்யும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பா வந்து தீ பரவல் குறைஞ்சு ஃபுல்லா ஈரப்பதம் வந்துடும். அங்க இப்ப தீ பரவுறதுக்கு காரணமே ஈரப்பதம் இல்லாதனாலதான் தீ பரவுது. ஏற்கனவே எல்லாமே வெயில்ல காஞ்சு போயிருக்கு, அதனால தீ பரவுனனால அது பரவிட்டே இருக்கு. இப்ப வந்து மழை பெஞ்சா எல்லாமே நனைஞ்சிரும். நனைஞ்சதுக்கு பிறகு ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் இருந்தா அது பரவாது. அதுக்காக வந்து சனி ஞாயிறுல வந்து மழை வந்து எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. மழை பெஞ்சா நிலச்சரிவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுவரையும் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா தீ பரவிட்டு இருக்கு. இது இல்லாம ஏற்கனவே பனி அங்க ஜாஸ்தியா இருக்கு. இப்ப நிலச்சரிவு வந்துருச்சுன்னா அது இன்னும் மோசமாயிரும். ஏன்னா நிலச்சரிவு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து மண்ணெல்லாம் வந்து சுத்தமாவே அந்த எரிஞ்சிருக்கிறனால ஈரப்பதத்தை உரியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கு. ஏன்னா ஈரப்பதத்தை உறிஞ்சு வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நிலமெல்லாம் ஈரமாயிருச்சுன்னா தீ பரவாதுன்னு பார்த்தாலும் நிறைய இடத்துல எரிஞ்சு அதுவே வந்து சாம்பலா இருக்கிறதுனால தண்ணியை உரியாதுன்னு வேற வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதோட சேர்ந்து அது தனியா பிரச்சனையை கொண்டு வருவான் அப்படிங்கக்கூடிய அச்சத்தையும் கிளப்பியிருக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு அங்க வந்து நிலைமை கொஞ்சம் சீராக இல்லாம தான் இருந்துட்டு இருக்கும். ஏன்னா வந்து மழையும் எதிர்பார்க்கப்படுது, இன்னும் வந்து காற்றும் வந்து கட்டுப்படுத்த முடியாம இருக்குது. அதனால ஒரு ஞாயிற்றுக்கிழமை முடியிற வரையுமே அங்க வந்து நிலைமை கொஞ்சம் வந்து அப் அண்ட் டவுனா இருந்துட்டே இருக்கு. மக்கள் நிறைய பேர் வந்து வெளியே போயிட்டே இருக்காங்க. அவங்க மேயர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கோம், ஆனாலும் நாங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.